ஒரு கதையைப் போல என் நாட்கள் முடிந்தது. நான் நடந்த பாதைகள் எல்லாம் மறைந்து போனது. ஒரு கதையைப் போல என் நாட்கள் முடிந்தது. நான் நடந்த பாதைகள் எல்லாம் மறைந்து போனது. மாயை மாயை எல்லாம் மாயை, காணும் உலகில் எல்லாமே மாயை. மாயை மாயை எல்லாம் மாயை, காணும் உலகில் எல்லாமே மாயை. காண்பதெல்லாம் மாயையே இந்த உலகிலே, நீ திரும்பி போக போகிறாய் வந்த நிலையிலே. காண்பதெல்லாம் மாயையே இந்த உலகிலே, நீ திரும்பி போக போகிறாய் வந்த நிலையிலே. எனது நாட்கள் 70 வருடம், பெலத்தின் மிகுதியால் 80 வருடம். வருத்தமும் சஞ்சலமும் வாழ்க்கையின் அங்கம், நிலையானதொன்றுமில்லை பூமியிலெங்கும். சீக்கிரமாய் என் நாட்கள் கடந்து போகுதே, என் ஆவி கூட என்னை விட்டு பிரிந்து போகுதே. சீக்கிரமாய் என் நாட்கள் கடந்து போகுதே, என் ஆவி கூட என்னை விட்டு பிரிந்து போகுதே. காண்பதெல்லாம் மாயையே இந்த உலகிலே, நீ திரும்பி போக போகிறாய் வந்த நிலையிலே. வேஷமாகவே மனுஷன் திரிகிறான், விருதாவாகவே சஞ்சலப்படுகிறான். ஆஸ்தியை மிகுதியாய் சேர்த்து வைக்கிறான், எதுவுமே சொந்தமில்லை ஏற்க மறுக்கிறான். நொடிப்பொழுதில் உன் வாழ்க்கை முடிந்து போகுது, இமைப்பொழுதில் நம் கனவும் கலைந்து போகுது. நொடிப்பொழுதில் உன் வாழ்க்கை முடிந்து போகுது, இமைப்பொழுதில் நம் கனவும் கலைந்து போகுது. காண்பதெல்லாம் மாயையே இந்த உலகிலே, நீ திரும்பி போக போகிறாய் வந்த நிலையிலே. பூமி வாழ்க்கை நிரந்தரமில்லை, ஒன்றும் நமக்கு சொந்தமும் இல்லை.
ஒரு நாள் வாழ்வை இன்பமாக எண்ணி போகாதே என் இயேசுவையும் தள்ளி. இயேசுவிடம் உள்ளது உண்மை சத்தியம். இயேசுவை விசுவாசித்தால் பரலோகம் நிச்சயம். இயேசுவிடம் உள்ளது உண்மை சத்தியம். இயேசுவை விசுவாசித்தால் பரலோகம் நிச்சயம். காண்பதெல்லாம் மாயையே இந்த உலகிலே, நீ திரும்பி போக போகிறாய் வந்த நிலையிலே. காண்பதெல்லாம் மாயையே இந்த உலகிலே, நீ திரும்பி போக போகிறாய் வந்த நிலையிலே. ஒரு கதையைப் போல என் நாட்கள் முடிந்தது, நான் நடந்த பாதைகள் எல்லாம் மறைந்து போனது. மாயை மாயை எல்லாம் மாயை, காணும் உலகில் எல்லாமே மாயை. மாயை மாயை எல்லாம் மாயை, காணும் உலகில் எல்லாமே மாயை. காண்பதெல்லாம் மாயையே இந்த உலகிலே, நீ திரும்பி போக போகிறாய் வந்த நிலையிலே. காண்பதெல்லாம் மாயையே இந்த உலகிலே, நீ திரும்பி போக போகிறாய் வந்த நிலையிலே.